Welcome to SANA Tamil Tech YouTube channel. Ration card புதுசாக அப்ளை பண்ணுறதுக்காக ஒரு சில ரூல்ஸ் அறிவிப்புகள்லாம் வந்திருக்கு. அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். பொது விநியோக திட்ட இணையதளத்தில் புது ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கும் போது திருமணச் சான்று, சமையல் கேஸ் சிலிண்டர் ரசீது, ஆதார் எண் ஆகியவற்றை பதிவேற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் நீங்கள் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணோம் அப்படின்னா திருமணச் சான்று வேணும், சமையல் கேஸ் சிலிண்டர் வேணும், ஆதார் வந்து வேணும். இது மூணு இருந்தால் மட்டும்தான் உங்களால் அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு விண்ணப்பதாரரின் முகவரியில் உள்ள வழங்கல் அதிகாரிகள் ஆய்வு செய்து தனி சமையல் அறையுடன் வசிப்பதை உறுதி செய்து ரேஷன் கார்டு வழங்க பரிந்துரை செய்வார். நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா அப்படின்னா உணவு அதிகாரிகள் வந்து உணவு வழங்கல் அதிகாரிகள் ஆய்வு செய்து அதை வந்து உறுதி செய்ததுக்கப்புறம் உங்கள் அப்ளிகேஷன் வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து ரேஷன் கார்டு வழங்க ஒப்புதல் அளிக்கப்படும். இந்த பணிகள் 30 நாட்களுக்குள் முடிக்கப்பட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மகளிருக்கு 1000 ரூபாய் தமிழக அரசு வழங்கி வருகிறது. இதற்காக வந்து ரேஷன் கார்டு விண்ணப்பதாரர்கள் வந்து அதிகமாக அப்ளை பண்ணுறாங்க. அதாவது இப்போ புதுசாக அந்த மகளிர் உதவித்தொகைக்கு அந்த நிபந்தனைக்கு உட்பட்டு இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு ரேஷன் கார்டு இல்லாதவர்கள், ஒரே குடும்பத்தில் இருப்பவர்கள், ஒரே குடும்பத்தில் 2-3 பேர் வந்து வசிப்பவர்கள் வந்து புதுசாக தனித்தனியாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுற எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போ புதிய ரேஷன் கார்டுகள் அப்ளை பண்ணவங்களுக்கு யாருக்குமே வந்து கார்டுகள், புது ரேஷன் கார்டுகள் ஒரு சிலருக்கு இன்னும் வழங்கப்படாமல் அப்படியே வந்து பெண்டிங்லேயே இருக்குது. ஸோ அதுவும் வந்து விரைவில் வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதிகாரிகள் ஆய்வுக்கு செல்லும் போது மின் கணக்கீடு அட்டை, சொத்து வரி ரசீது போன்றவற்றை கேட்கின்றனர். வீட்டுக்கு ஆய்வுக்கு செல்லும் போது மின் கணக்கீடு அட்டையும் சொத்து வரி ரசீதும் வந்து செக் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்திற்கு பின் புதிய ரேஷன் கார்டு கேட்டு அதிகம் பேர் விண்ணப்பம் செய்து வருகின்றனர். அதில் ஒரே குடும்பத்தில் ஏற்கனவே கார்டு வைத்திருப்பவர்களில் தம்பதியாக இருப்பவர்கள் புதிய கார்டு கேட்டு விண்ணப்பித்துள்ளனர். குறிப்பாக 25 வயது முதல் 40 வயது உடையவர்கள் அதிகமாக விண்ணப்பிப்பதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளன. பெற்றோருடன் இல்லாமல் ஒரே வீட்டில் வேறு தளத்தில் அல்லது தனியாக வசிப்பவருக்கு புது கார்டு வழங்குவதில் ஆட்சேபம் எதுவும் இல்லை. ஆனால் விண்ணப்பதாரர்களின் வீடுகளை ஆய்வு செய்ததில் ஒரே முகவரியில் வசிக்கின்றனர். ஆனால் 2-3 கேஸ் இணைப்புகள் உள்ளன. ஏற்கனவே உயர் அதிகாரிகளின் அறிவுறுத்தலில் புது கார்டுகள் விண்ணப்பித்த பயனாளிகளுக்கு தகுதியான நபர்களா என்பதை உறுதி செய்ய மின் கணக்கீடு அட்டை, சொத்து வரி ரசீது ஆவணங்கள் கேட்கப்படுகின்றன.
தனி வீட்டில் வசிப்பவர் கேஸ் ரசீது வழங்கினால் போதுமானது. ஒப்புதல் அளிக்கப்பட்ட பயனாளிகளுக்கு விரைவில் புதிய கார்டுகள் வழங்கப்படும். ஸோ இந்த மாதிரி தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணீங்கன்னா திருமணச் சான்று கம்பல்சரி வேணும். அதே மாதிரி சமையல் கேஸ் சிலிண்டர் ரசீது வேணும், ஆதார் எண் வேணும். இது மூணு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வேணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து செக் பண்ணும்போது, அதாவது அதிகாரிகள் ஆய்வு செய்யும்போது கண்டிப்பாக வந்து சொத்து வரி ரசீதும் மின் கணக்கீடு அட்டை இதை வந்து செக் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னா, ஒரே வீட்டில் நிறைய பேர் குடியிருக்கிறாங்க, அவங்க தனித்தனியாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அது மட்டும் இல்லாமல் ஒரு அட்ரஸ் வந்து ஒரே அட்ரஸ் தான், ஆனால் வந்து 2-3 கேஸ் இணைப்புகள் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரே விஷயத்துக்காக இதை வந்து செக் பண்ணி பண்ணுறாங்க. அதே மாதிரி நீங்கள் தனியாக வசிக்கிறீங்க, தனி வீட்டில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கேஸ் சிலிண்டர் மட்டும் இருந்தால் போதுமானது. அதை வச்சு வந்து உங்களுக்கு புதிய ரேஷன் கார்டுகள் வந்து வழங்கப்படும். ஸோ இந்த மாதிரி ரூல்ஸ் தான் வந்து புதுசாக வந்து ரேஷன் கார்டில் இப்போ அப்டேட் வந்து செய்து விட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.